ஓரளவுக்கு வந்து இந்த வாரம் வந்து மாடுங்க வந்து இருந்துச்சுங்க. இதில் வந்து ஓரளவுக்கு வியாபாரம் ஆகி மேலே வந்து கொண்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு சில மாடு மட்டும் அப்படியே இருக்குங்க. சினை மாடு, கன்று மாடு, கை கறவை எல்லாமே ஓரளவுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. விலையும் ஓரளவுக்கு இருந்துச்சு, ஓரளவுக்கு மீடியமாக, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ஓரளவு இருந்துச்சு. எல்லாம் கைப்பாலாம் என்னன்னு தெரியல, கைப்பால் போல். ஹெச்எப் நல்லா பெரிய மாடாக தான் இருக்குது.
என்னண்ணா நினைக்கிறேன்?
ஆ நல்லா இருக்குங்க.
சிந்தாமணி போலியா?
அது போய் ரெண்டு மூணு வாரம் ஆச்சுண்ணா.
எங்க வரது இல்லையா?
இல்லை, அவர் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு போகல. போனோம், இந்த வாரம் தான் போனோம்.
சாப்பிடு.
இல்லை இல்லை இல்லை, நான் வீடியோ லைவ் போட்டுக்கிறேன். இல்லை ப்ரோ, சாப்பிடணும், வீட்டுக்கு போய்ட்டு தான் சாப்பிட்ணும். ஏன்னா நமக்கு என்ன ஒரு ஒன் ஹவரில் வீட்டுக்கு போயிடும். நமக்கு என்ன ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வீட்டுக்கு. ஸோ ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவருக்குள்ளே போயிடுவோம். இதில் கன்று மாடு, சன மாடு, கொம்பு, போடி எல்லாமே உள்ளது. சன மாடு விற்கலையாண்ணா? விற்கலையா அன்றைக்கி?
இன்னைக்கா ரெண்டு வித்துசி ரெண்டு நிற்குது தலைவர்.
ஆ, விலை எப்படி இருக்குண்ணா?
ஆ எது
விலை எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்குண்ணா இந்த வாரம் சந்தை?
கொஞ்சம் இழுபறியாக தானே இருக்குது, அவ்வளோ ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
ஆ Okay okay. எது எது கண்ணு மாடு, எது சனை?
இது சென மாடு தான், அது கண்ணு மாடு.
இது சனையா?
ஆமாம் ஆமாம்
அது கண்ணு மாடு. ஓகே. ரெண்டும் ஜெர்சி தான். ஒன்று சனை, ஒன்று கண்ணு மாடு.
ஆமாங்க.
எவ்வளோ இருக்குண்ணா பால்? கண்ணு கண்ணு மா கண்ணு மாடு எவ்வளோ இருக்கும் பால்?
ஆ ஒரு பன்னெண்டு லிட்டர் வருதுண்ணே.
பன்னெண்டு. அது அது இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
அதெல்லாம் அது இன்னும் ஒரு வாரம் ஆகணும் கண்ணு போடுறதுக்கு.
ஓ ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு கிடையாதுண்ணா.
அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ எழுபத்தஞ்சு ரூபாண்ணா, ரெண்டே பல்லு.
இது எவ்வளோ சொல்? எழுபத்தஞ்சு ரூபா, ரெண்டு பல்லு. Okay okay. இது கண்ணு மாடு?
ஆ கண்ணு மாடு ஐம்பத்தஞ்சு.
கண்ணு மாடு எவ்வளோ?
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபாண்ணா. இல்லைண்ணா
ஐம்பத்தி அஞ்சு. கன்று மாடு.
தரமாட்டேன். அதான் அறுபது ரூபாய்க்கு எடுத்து கண்ணு போட்டுருச்சு. நாலே பல்லு குட்டிண்ணா, நாலு பல்லுண்ணா.
சின்ன
முடியாதுண்ணா.
இதுதான் சொல்கிறாங்க. ஒரு ஐம்பது போல் முடியும்னு நினைக்கிறேன். கண்ணு மாடு கறக்கவங்களுக்கு வந்து ஒரு பத்து லிட்டருக்கு முன்ன போனால் கறக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த மாடு நல்லா இருக்குது பாருங்க. சனை என்னன்னு தெரியல, நல்ல மாடு, சனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பல்லுண்ணா இது
நாலு பல்லுண்ணா.
என்ன அவ்வளோதான் ரெடி ஸ்டேஜா கண்ணு போட?
ஆ ரெடி டேஜ். இன்னொரு பத்து நாள் எட்டு நாள்.
ஓகே, அது அவ்வளோதான்.
இல்லை வண்டி ஏறி இறங்கினாலும் போடலாம். அது பக்கத்தில் இருக்கிறது யாரும் சொல்ல முடியாது.
அது ட்ராவல் பண்ணி போட்டுருவோம்.
வேறு நோட்டு இறங்கு.
ஆ வாங்கிட்டாங்களா? எவ்வளோ முடிஞ்சுச்சு?
நாலு மூணு.
ஒன்று மூணு. ஸோ ஒன்று மூணு, ஒரு லட்சத்தி மூணாயிரத்து முடிஞ்சிச்சு வியாபாரம். இது சென மாடு ஃபஸ்ட்டு இது போல் ஒரு லட்சத்தி மூணாயிரம். நல்லா கண்ணு போட்டுரும். ஒரு ரெண்டு நாளில் மீன் சொல்லப்போனால் இன்றைக்கி கூட போட்டாலும் போட்டுரும். இந்த ட்ராவலில் கண்டிப்பாக வந்து சீக்கிரம் போடும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு நல்ல தரமான மாடு. ஒரு நல்லா இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரூபா விற்கிது சந்தையில். இப்போ மார்க்கெட் ரேட்டு மார்க்கெட் ரேட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா கொஞ்சம் தலை சைத்து இல்லை ரெண்டு அதே தின்னாலே நல்லா பெரிய மாடாக இருந்தால் ஒரு ரூபா, ஒன்று பத்து, ஒன்று இருபது கூட விற்கிதுங்க. அது மாடு சைஸை பொறுத்து. இதெல்லாம் வந்து பாருங்க கொம்பு டைப் தான், நல்லா பெரிய மாடு. Hi hi bro hi bro hi bro. Rate கேட்டுருக்கோம். இன்னொரு ஒன் ஹவருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று வீடியோஸ் போட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சினை மாடு வீடியோஸ் எல்லாம் வந்து வளர்ப்பு சென மாடு வீடியோஸ் வந்து ஒரு ஈவினிங்காக தான் போடுவோம். வளர்ப்பு கன்று மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு போட்டுருவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. கொம்பு தான். என்ன ப என்ன இது என்ன பல்லுயா?
ஓய், இதா இதா இது பல்லு முளை பல்லுங்க.
இது பல்லு இந்த மாடு இது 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 ஆ முளைப்பல்லு தான்.
ஆ, ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று எவ்வளோ சொன்னீங்க?
ஃபஸ்ட்டு கன்றுக்கே இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் வந்துச்சு.
இருபத்தி ரெண்டு அப்பயே வந்துருச்சா? இப்போ ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கறக்கும். எவ்வளோ சொல்லியிருக்கு இது?
ஒன்று அறுபது சொல்லுச்சு.
ஒன்று அறுபது. ஸோ ஃபஸ்ட்டு கண்ணைக்கு இருபது கறந்துருச்சுன்றாங்க. இப்போ ஒரு இருபத்தொன்னு கறந்துச்சுனாங்க போல். இருபது இருபதுக்கு மேலே கறக்குன்றாங்க. கறக்கலாம், ப்ரீடு இருக்குது, மாடு சைஸ் இருக்குது. இது வந்து காரியமங்கலம் சந்தை ப்ரோ, தருமபுரி மாவட்டம். சந்தை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இன்னொரு அரை மணி நேரத்தில் எல்லாமே வந்து சந்தை சுத்தமாக கலைஞ்சிரும். சரி சும்மா தான் இருக்குன்ட்டு அப்படியே லைவ் போட்டோம். வீடியோஸை எடுத்து முடிச்சாச்சு. வீடியோஸும் அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வந்து இருக்கக்கூடிய மாடு ஒரு ரேட்டும் கேட்குறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது என்னமோ சொன்னாங்க போல். நல்லா பெரிய மாடு.
எது ப்ரோ நாற்பத்தஞ்சாயிரம்? நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு இங்கெல்லாம் வந்து கை கரை மாடு விற்கிது ப்ரோ. ஏன்னா சந்தை ரேட்டெல்லாம் இப்போல்லாம் கொஞ்சம் இந்த சைடு கொஞ்சம் ஐயா தான் போகும். ஏன்னா ஒரு சில ஏரியாவில் கம்மியாக இருக்குன்றீங்க, அது வேறு, அது என்னன்னு தெரியல. இங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சிந்தாமணி, ஆந்திரா சந்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா எல்லாமே வந்து ஐயா தான் இருக்குது மாடோட ரேட்டு ஹெச்எப்பில். கறக்குது ப்ரோ மாடுங்க. ஏன்னா இந்த இருபது லிட்டர் சொன்னால் சில பேர் நம்ப மாட்டேறீங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லலாம் வந்து முப்பது லிட்டர் முப்பத்தஞ்சு லிட்டர்லாம் கறக்குறாங்க. அது உண்மைதான். ஏன்னா உங்களுக்கு அது நிறைய விசாரிச்சுங்களா தெரியும். வீட்டுக்கிட்ட கறக்குதானே தெரியல. ஃபார்மில் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய பேர்கிட்ட கேட்போம். ஸோ பண்ணையில் வந்து மாடு வளர்க்குறவங்க கிட்ட, ஸோ அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மாடெல்லாம் கண்டிப்பாக வந்து இருபது லிட்டர் குறையாம தான் வந்து வச்சுருக்காங்க மாடுங்க ஒவ்வொரு மாடுமே பண்ணையில். ஏன்னா அவங்க கொடுக்குற வந்து தீவன முறை வந்து வேறு, அவங்க வளர்க்குற முறையே வேறு. அந்த மாடுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கம்மியாக கறந்தால் பண்ணை வந்து லாஸில் தான் போகும். அதுதான் உண்மை. இருபது லிட்டருக்கு மேலே கறந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பண்ணை வந்து லாபகரமாக போகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில் மேக்ஸிமம் வச்சுருக்கவங்க பண்ணையில் வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் கறந்துட்டு இருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாங்கிட்டீங்களா?
ஆ, இது ஒன்று வாங்கிச்சு போடுறேன்.
கை கறவையா? கைப்பால் எவ்வளோ ஆச்சுன்னா?
முப்பத்தி இது இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு.
ஆறு பல்லு நாலு பல்லு, ஒரு எட்டு லிட்டரு பால்.
எவ்வளோ இருக்கும் பால்? ரெண்டே அலைக்கு.
ம்
ஓகே, இருபத்தி ஆறு.
ம் இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்க.
கணக்குட்டி எடுத்துங்களா இந்த வாரம்?
கணுக்குட்டி ம் ஒரு ஆறு கணுக்குட்டி எடுத்தேன்.
ஓகே ஓகே. எப்படி இருக்குண்ணா விலை இந்த வாரம்?
கணுக்குட்டி இந்த வாரமெல்லாம் சூப்பராக விற்கிது குட்டி. ஆ நல்லா இருந்துச்சு.
கணக்குட்டி நல்லா விற்கிதா? ஸோ கைப்பு ம் கண்ணுக்குட்டி.
முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஒரு ஜோடி எண்பதாயிரத்துக்கு எடுத்தேன். ஆமாம்.
ஓகே. கைப்பாலெல்லாம் எப்படி போகுது இந்த வாரம்?
இந்த வாரம் இருபத்தஞ்சி இருபத்தாறு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வரையும் ஸ்டாப்பு.
ம் நல்ல மாடு வேறு, நல்ல மாடு நாற்பது போயிடுதா?
நல்ல மாடு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு ஐம்பது வரையும்.
ஆ ஓகே ஓகே.
இந்த ஒரே நிமிஷம் வாங்கி.
சரி சரி.
சரி.
இப்போ சந்தையில் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஆ சந்தையில் வந்து எடுத்து கொடுத்துட்றேன். இது சரி வா.
ஓகே. ஸோ இல்லை நான் லேட் ஆகும், லைவ் போட்டுருக்கேன், அப்புறம் எடுத்து ஆ.
வா சாப்பிடு. ஏய் வா. சரி அப்புறமா சொல்லு, வா வாங்கிட்டேன்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, இருபத்தாயிரம் தான் முடிச்சிருக்காங்க. கைப்பாலெல்லாம் மேக்ஸிமம் வந்து நாற்பதாயிரம் வரைக்கும் கூட வந்து போதுங்க. அந்த மாடு தரத்தை பொறுத்து. சட மாடு ஒன்று இருபது ஒன்று முப்பது போகுது. ஸோ கறவை சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். கறவை வந்து கறக்குது, அது வந்து விசாரிச்சிங்கன்னா தெரியும். பண்ணைக்குள்ளே இருபத்தஞ்சு லிட்டரு முப்பது லிட்டரு முப்பத்தஞ்சு லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் வந்து கறக்குது. அது உண்மை தான். அது வந்து நீங்கள் வந்து விசாரிச்சிங்கன்னா தெரியும். தீவன முறை வந்து அது வேறு. அந்த தீவன முறை வந்து என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பண்ணையில் நாலு பண்ணை போய் விசாரிங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மாடு எட்டு போய் வளங்க, கண்டிப்பாக லாபங்கரமாக பண்ணலாம். இருபது லிட்டர் கம்மியாக கறந்தா கண்டிப்பாக வந்து நஷ்டத்தில் தான் முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து நல்ல மாடாக செலக்ட் பண்ணி எட்டு போய் வளங்க.
நான் காலம் வச்சு சஜன்.
எல்லாம் வந்து கன்று மாடு, பொட்டக்கன்று போல். பொட்டக்கன்று எவ்வளோ இருக்குண்ணா கறவை?
ஆமாங்கண்ணா. அண்ணா கறவை பதிமூணு லிட்டர் வருங்கண்ணா.
பதிமூணு ரெண்டு வேலைக்கு. ஸோ பொட்டக்கன்று தான் ஒரு பதிமூணு லிட்டர் பால் கறவை. எவ்வளோ சொல்லியிருக்கு?
அண்ணா ஐம்பத்தோரு ரூபா சொன்னாங்கண்ணா.
ஐம்பத்தி கண்ணு மாடு தான் ஐம்பத்தி ஒன்று போல் சொல்கிறாங்க. பொட்டை கண்ணு போட்டுருக்கு. கிடைக்கும் ப்ரோ. வளர்ப்பு கன்ற வீடியோஸ் வந்து ஒன்று கண்டிப்பாக வந்து ஒன்று ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அப்லோட் பண்ணிடுறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வீடியோஸ் போட்டு தான் இருக்கும். ஃபேஸ்புக் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா வந்து நிறைய நம்ம வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் தான் நிறைய அப்லோடு பண்ணுறோம். யூடியூப்பில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ அவ்வளோ மேக்ஸிமம் வந்து பண்ணுறோம். ஃபேஸ்புக் இருந்தால் ஃபேஸ்புக் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் வளர்ப்பு கன்று வந்து அந்த சைடு நடக்கும் அந்த சந்தை. எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். நான் வீடியோ முடிச்சுட்டா லைவ் போட்டுருக்கேன். இதெல்லாம் கைப்பாளுங்க இந்த மாடுங்களை. கேட்டு பார்ப்போம் அப்படியே எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. பால் எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்? எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்? இந்த வாரம் எத்தனை கொண்டாந்தீங்க?
ஆறு ஆறு மாடு.
பரவாயில்லையா இந்த வாரம் வியாபாரம்? பரவாயில்ல தான். ஓகே. அதெல்லாம் இன்னும் இருக்கா போல மூணு, இன்னும் மூணு விற்காம இருக்கு.
இன்னும் மூணு விற்கா இருக்குதுண்ணா.
அதான் ரிட்டர்ன் தான். இது எவ்வளோ கறக்குண்ணா பால்?
ஆனா நாலு
நாலு பல்லு.
நாலு புல் பன்னெண்டு இருக்கா?
பல்லு பால் ஒரு பன்னெண்டு இருக்குதுண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கு?
ஆனா முப்பத்தி ஏழு சொல்லுதுண்ணா, முப்பத்தஞ்சு வந்தா கொடுக்குறேண்ணா.
முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருங்க. டெஸ்ட் இல்லை ஏதோ.
ஆ டெஸ்ட் இல்லை.
ஸோ பால் மட்டும் தான் முப்பத்தி அஞ்சு தான் கொடுத்துற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் இது. இதுவும் கைப்பால் தான், ஹெச்எப்பு இதுவும் கைப்பால் தான். அதான் சந்தை முடிஞ்சிச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் ஏற்றிடுவாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து மாடு விற்காது, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்ல மாடு, கொம்பு டைப்பு, சனா மாடு போல். இங்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாம் சேல்ஸ் ஆனது தான்.
ஐயப்பா ஐயப்பன் கோயிலுக்கு படி போச்சு சாமி. ஏதோ உண்ணாம முடிஞ்ச ஏதோ உண்ணாம முடிஞ்ச.
என்கிட்ட ஏதாச்சும் சொல்லுங்க. உங்களுக்கே தான் நான் லைவ் போட்டுருக்கேன், லைவ் போட்டுருக்கேன். சரி, இதெல்லாம் சேல்ஸ் வந்து ஆனது போல். அப்படியே வந்து பார்ப்போம். ஒரு தலை சீத்து ரெண்டாவது ஈத்து எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு ரூபா எண்பது தொண்ணூறு ரூபா இருந்தால் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஹெச்எப்பில் இந்த மாதிரி மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு ஒன்று ஒன்று பத்து இந்த மாதிரி போயிட்டு இருக்க விலை ஹெச்எப்பில். சின்ன மாடு விற்கும் அறுபது ஐம்பது கூட, அது வேறு டைப்பு. நல்லா ஒரு இருபது லிட்டர் கறவையில் எடுக்க போகிறீங்கன்னா ஹெச்எப்பில் முதல் கன்று ரெண்டாவது கன்று சொல்கிறேன், எண்பது தொண்ணூறு ஒன்று ஒன்று பத்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கு விலை.
இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது மாடு. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு ரூபா பக்கம் விற்கும் இந்த மாடெல்லாம். ஆனால் மாடை பார்த்தாலே தெரியுது, ஒரு ரூபாய்க்கு மேலே தான் விற்கும் இந்த மாடெல்லாம். வேணா உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். ரெண்டுமே சூப்பர் மாடு. அப்படியே கேட்குறேன், இந்த விலையை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பல்லுண்ணா இது பல்லு
ரெண்டு பல்லு.
ஸோ தலை சேர்த்து ரெண்டு பல்லு தான். எவ்வளோ சொல்லியிருக்கிறா இது? ஒன்று இருபது. இது ஓ ஸோ இதுதான் வந்து ஒன்று இருபது, ரெண்டு பல்லு தலை சேர்த்து.
கிடைக்குமா மாடு?
அதுவும் விற்கும் கண்டிப்பாக வந்து ஒன்றுக்கு மேலே தான் விற்கும் அதுவும் கூட.
அடுத்த மாற உங்ககிட்ட தான் ஒரு மாடு வாங்கணும்.
ஓகே, அவ்வளோதான், நம்மளும் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. ஸோ வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம், பாருங்கள். வளர்ப்பு கண்டு வீடியோஸு, க சினை மாடு எல்லாமே உங்களுக்கு வந்து வரும் வீடியோஸு. முடிஞ்ச வரைக்கும் ஃபேஸ்புக் இருந்தால் ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஐடியா அதில் நிறைய வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் ப்ரோ. இவ்வளோ நேரத்துக்கு வந்து வளர்ப்புன்ற இருக்காது ப்ரோ, எல்லாம் சந்தையாக அது கலைஞ்சி வச்சு வளர்ப்புன்ற சைடு. ஏன்னா அதுக்கு வளர்ப்பு கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சந்தையே வந்து ஓரளவுக்கு கலைஞ்சிடும் வளர்ப்பு கன்று. ஏன்னா நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க வளர்ப்பு கன்று இந்த சந்தையில். வியாபாரிகளும் சரி, வளர்ப்புக்கும் சரி, நிறைய வந்து இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க வளர்ப்பு கன்று. அதனால் இவ்வளோ நேரத்துக்கு இருக்கிறதெல்லாம் சான்ஸ் இல்லை, கம்மியாக தான் இருக்கும். அது இருந்தால் கூட ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும், அவ்வளோதான். அதை இங்கே வாங்கி அப்படியே சேல்ஸ் பண்ண தான் நின்றுட்டு இருப்பாங்க. மற்றபடி கொண்டு வந்தவங்க எல்லாருமே விற்றுருப்பாங்க. இதுதான் வளர்ப்பு கன்ற சைடு. ஒன்றுமே இல்லை பாருங்கள், சந்தை காலியாக இருக்குது. இதெல்லாம் வாங்கி இருக்கிறத கொண்டு போகிறாங்க சேல்ஸுக்கு. இது ஃபுல்லாகவே இங்கே வாங்கி இருக்கிறதா. இப்போ இப்போ வாங்கி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களே பேத்திட்டு போயிடுவாங்க. காலையிலே வந்து ஓரளவுக்கு நிறைய வந்து இந்த இருபது நாள் குட்டி, ஒரு மாதம் கன்று குட்டிங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்துச்சு. எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கு பாருங்க, வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கு பாருங்க, அந்த சின்ன சின்ன கன்று குட்டிங்க ரெண்டு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க யாரும். இன்னும் நிறைய வரும் இந்த மாதிரி கன்றுங்க. அதெல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இதுங்களாம் விற்கிதுங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம். இதெல்லாம் தீனி எடுத்துக்குவோம். இதை விட சின்ன கன்றுங்களும் இருக்குது, அது வந்து காணும். இதெல்லாம் தே தீவனம் எடுத்து எடுத்துக்கிற கன்று தான் இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பதினஞ்சு வரைக்கும் விற்கிது இந்த சைஸ். இதுங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சேம் ரேட் தான், அதுவும் சேம் ரேட் தான். அது ப்ரீடு, இது ப்ரீடு கம்மி, மற்றபடி ரேட்டெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். வளர்ப்பு கன்று குட்டிகள் நல்லா படுத்துருச்சிங்க கணக்குட்டிங்க. அதாவது கம்மியாக தெரியுது. இன்னும் காலையில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து நிறைய இருக்குது. போக வர வழி இல்லாமல் இருந்துச்சு காலையில் டைமு. இப்போ என்னடான்னு அப்படியே காலியாக இருக்குது. அதனால் ஒம்பது மணிக்கெலாம் சந்தை இங்கே கலைஞ்சிரும் இந்த காரியமங்கலத்தில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு அஞ்சரை கிலோ வந்துருங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.